Hi friends, Jobs to Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம்.
இன்னைக்கு நாம பார்க்க போற ஜாப்ல ஃபினான்சியல் அட்வைசர் ஜாபுக்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கு அனுபவம் உள்ளவங்களும் அனுபவம் இல்லாதவங்களும் வரவேற்கப்படுறாங்க. இந்த ஜாபுக்கு குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருக்கணும். உங்களோட வயது இருபத்தி ஐந்து வயதுக்குள்ள இருக்கணும். இந்த ஜாப்பு சென்னை மக்களுக்கு மட்டுமே. ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஜாப்பை பத்தி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜாப்ல ஜாயின் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.